ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் முயற்சித்து தோற்றுப்போன பல காரியங்கள் உண்டு. ஆனாலும் இன்றைக்கு நாம் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணம் இயேசு தான். இல்லை இன்னும் ஜெயம் பெற முடியலை அப்படின்னா ஆண்டவரை நம்ம உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் நம்மேல் வைத்த அன்பு பெரியது. நாம் யாரை யாரையெல்லாமோ நம்புகிறோம், நல்லதுதான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அவங்க நாளைக்கு எப்படி மாறி இருந்தாங்க? சத்துருக்கள்னு ஒரு கூட்டம் பிறப்பதெல்லாம் கிடையாது. இன்றைய நண்பர்கள் சில அநேகர் எல்லாம் துரோகிகளாக மாறி இருந்தாங்க, எதிரிகளாக மாறி இருந்தாங்க, எப் எப்படி இல்லாமல் மாறி விடுகிறார்கள். ஆனால் நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் மாத்திரம்தான் அவர் நல்லவர், நல்லவர், நல்லவர். ஏன் அப்படின்னா சில பேருடைய வார்த்தைகளும் சில பேருடைய செயல்களும் நம்மை நல்ல பாதையிலிருந்து நம்மளை மாற்றிடுது. என்ன பேசுகிறதுனால தான் நான் இப்படி ஆயிட்டேன், இந்த மாதிரி நான் பேசிட்டேன். இன்றைக்கி பல தரப்பட்ட மனிதர்களை பார்க்கிறோம். சில பேர் நல்லா இருந்திருக்கும். யாயா குடித்தா அப்படின்னா என் மனைவியுடைய பேச்சால் குடித்தேன், பிள்ளைகள் சரியில்லை, குடும்பம் சரியில்லை. தவறி போகிறவர்கள் கேட்டிங்கன்னா குடும்பத்தை பற்றி சொல்லுவாங்க, அல்லது அவருடைய நெருக்கமான பாதைகள் பற்றி சொல்லுவாங்க. ஆனால் இயேசுவோடு சேர்ந்தவர்கள் மட்டும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம்? வாசிக்க தீத்துவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், இதனுடைய முதல் பகுதி.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு.
பார்த்தீங்களா? ஆண்டவரை பிடித்து கொண்டதனால் கிடைக்கிற ஒரு பெரிய மேன்மை என்ன அப்படின்னா, சகல அக்கிரமத்தில் இருந்து நம்ம மீட்டெடுத்திருக்கிறோம். இது இந்த உலகத்தில் யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையை, நாம் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனால் அக்கிரமமான பாதையிலிருந்து மீட்கப்பட்டு கிரமமான ஒழுங்கான பாதையிலே வழிநடத்தப்படுகிற தேவ பிள்ளைகள் என்பதை மறந்துடக்கூடாது. அப்படி மறக்கிறதுனால தான் அநேக சமயம் வந்து நமக்கு மன நிம்மதி இழந்துருக்கோம், சோர்ந்து போயிடுறோம். நம்ம யாருன்னே நமக்கு தெரியாமல் இருக்குது. மரியாள் பாருங்கள், பெரிய பாவியான ஸ்திரீ. ஆண்டவர் பாதத்தில் வந்து பின்னாக நின்று அழுது அவருடைய பாதத்தை கண்ணீர்னால் நனைத்து தலைமயிரினால் அவள் துடைத்தாள்.
ஆண்டவர் அவளை அனுப்பும்போது நீ சமாதானத்தோடு போ, பாவம் மன்னிக்கப்பட்டது போ அப்படின்னார். வாழ்க்கை முழுவதும் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து வசனம் கேட்பதே தன்னுடைய வாழ்க்கையாக வச்சு சரியான ஒரு பாதையில் வந்துட்டார். குடும்பம் முழுவதும் ரட்சிப்புகள் நடத்தினால் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா இயேசு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது மார்த்தாள் அவ வேலையை பார்த்துட்டு இருக்கா. ஆனால் மரியாள் என்ன செய்தா? இயேசுவின் பாதத்தில் அவருடைய சகோதரனாகிய லாசருவை நடத்தினார் அல்லவா? அப்போ இந்த நன்மையை தந்தவர் யார் அப்படின்னா ஆண்டவர். அதனால் நான் நல்லா நடக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் விழுந்து போகிறேனே, என் வாழ்க்கையை அப்படி போயிருந்தேன், ஒன்றும் கவலைப்படாங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. எந்த பாவமும் எந்த அக்கிரமமாக இருந்தாலும் கர்த்தர் மன்னித்து நம்மை பலப்படுத்தி அபிஷேகித்து தேவனுக்காக வாழ்கிற ஒரு மேன்மையான வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக தரும். உங்களுடைய மனதின் வேதனை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். பரிசுத்த வாழ்க்கை. God bless you.